வேகமாக போய் நான் ஆஃபீஸில் விடுறது பிரச்சனை இல்லை. நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணிட்டேன், கீழே விழுந்த அன்னையிலேருந்து இனிமேல் 40க்கு மேலே போக மாட்டேன். நான் அதான் யோசிக்கிறேன் எப்படி சத்தியத்தை மீறுறது. அம்மா சத்தியம் தான் உன் வேலையாக எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியமான்னு பார்த்தா எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பண்ண சத்தியம் தான். Sorry.
Welcome to VP Vlogs.
இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, போன வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, அங்கே டோடி ஷாப்பில் இருந்தால். இப்போ வந்து அங்கேருந்து இங்கே பக்கத்தில் என்ன ஆறு மாப்பிள்ள?
Siruvani.
Siruvani ஆறுக்கு போயிட்டுருக்கோம்.
அத்திக்கடவுடா.
Athikadavu, sorry மாப்பிள்ள.
அத்திக்கடவு ஆறுக்கு போயிட்டுருக்கோம். மாப்பிள்ள சாப்பாடுலாம் எப்படி நல்லா இருந்துச்சா தீபக்?
சாப்பாடுலாம் சூப்பரா இருந்துச்சு மாப்பிள்ள. பீஃப் பரோட்டாலாம் பிச்சு உதறிடுச்சு.
இவங்கெல்லாம் காரில் லைவாக உன்னை பார்க்காத நான் பார்த்துருக்கிறேன்.
என்னது
எவனாவது ஓடுற காரில் ஏர் பேக் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களாடா?
பார்த்ததில்ல.
நான் பார்த்துருக்கேன்.
அந்த தனித்தனமா மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் இருக்கு, எங்களுக்கு இல்ல.
இதோட அப்படியே
இப்படிலாம் ஆட் பண்ணலான்னு அது பெருமையாக தான் இருக்கு. ஆனால் அந்த அந்த நிகழ்வு நினச்சா இப்பவும் வருத்தமாக இருக்குல்ல உனக்கு.
அந்த கமெண்ட்ஸ்னு ஒரு செக்ஷன் வருது கீழே.
இதே மாதிரி தாங்க ஷிஃப்ட்டு, இதே மாதிரி வெள்ளை கலர் ஷிஃப்ட்டு, இதே மாதிரி நான் ஓட்டிட்டு போகிறேன்.
என்ன மாடல் வேற இல்லை மாப்பிள்ள, அது புது வண்டி கொஞ்சம் 2000.
ஸ்னாப் போடுறேன்னு போட்டான், கீழே விழுந்துருச்சு. தயவு செய்து ஸ்னாப் யூசர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு
இல்லை
அது எப்படி பார்த்தாலும்
அட்வைஸ் தான்.
தயவு செஞ்சு ஸ்னாப் எல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க.
நைட்டு
ஸ்னாப் வந்து ஒரு தேவையில்லாத ஆப் உண்மையாலுமே.
எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மணி இருக்குமா மாப்பிள்ள ஆக்சிடென்ட் நடக்கும்போது? எத்தனை மணி ஆக்சிடென்ட் நடந்துச்சு?
7 மணி, சாயந்தரம் 7.
7 காலை 7 மணிக்கா? சாயந்தரம் 7 மணிக்கா? அது நேரம் சரியில்லடா மாப்பிள்ள. மாப்பிள்ள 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 ரோடு உண்மையாக க்ளோஸ் மாப்பிள்ள.
ஷிட், அடிச்சு தூக்குடா மாப்பிள்ள அந்த ஆலோ பிளாக் மிக்சரை.
ஏ வேண்டாம் டேய் டேய் டே போகாதடா டேய்,
சைடில் விடுவாங்க.
திருப்ப வேண்டியதான்.
இப்படி மேலே விட்றா எங்கிட்டு.
ஏன்டா டே ரோடு க்ளோஸ்ன்னு போர்டு வச்சுக்குது, அதையும் மீறி
ஐ
அதையும் பார்த்துட்டு வரானா இவன் எவ்வளவு பெரிய மட்டி டிரைவரா இருப்பான் கைஸ்.
அவன் நல்ல டிரைவர் தான், மோட்டிவேட் பண்ணது நம்ம தானே அவனை இந்த வழியா வரக்கு.
இந்த ரோடு தான் க்ளோஸ்.
நம்ம ஏன் இப்படி ஏறி போகக்கூடாது மேலே?
மாப்பிள்ள இதான ஆறு,
ஏத்ரா சுபாஷே நியூஸ் அடிக்கடா.
அங்கே பார்க்கிங் போட்டுக்கலாமா?
ஜூஸா?
அங்கே பார்க் பண்ணிக்கலாங்களா? கார் பார்க் பண்ணக்கூடாதுங்களா? எங்கே போகிறோன்னா மாப்பிள்ள ஆற்றுக்கு போயிட்டு லாட்ரி வேற என்ன வாங்கலை, லாட்ரி வாங்கணும்.
ஆமா கைஸ், லாட்டரி வீடியோ
ஆமாம், வந்ததே அதுக்கு தான். ஏன்னா எப்படி பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கு ஒரு 2 லட்சம் கடன் இருக்கு, எனக்கு ஒரு 2 லட்சம் கடன் இருக்கு.
லாட்ரி வீடியோ ஆல்ரெடி ஒன்று இருக்கும், அதை பார்க்காம இந்த வீடியோ மட்டும்.
லாட்ரி எடுத்தா கடன் அடிக்கணும்.
எனக்கு கடன் கொடுத்தவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லாட்ரியோட வந்து லக்கி பாஸ்கர் மாதிரி.
மாப்பிள்ள லாட்டரி எடுக்கிறான், கண்டிப்பா கொடுக்காம.
மாப்பிள்ளை எனக்கு சொல்ற மாதிரியே இருக்கு இது.
என்னது கடன் கொடுத்தவங்கள சொன்னால் என்கிட்ட கடன் வாங்கினவங்க வந்து பக்கத்துலேயே இருக்காங்க. இப்போ நாளைக்கு 5ஆம் தேதி பில்லு காசு கொடுத்துருவியா?
கண்டிப்பா இல்லை மாப்பிள்ளை.
இப்போ தெரியுதுங்களா நான் ஏன் கடனாளி ஆனேன்னு?
கடங்கார பையன்ட்ட வெறும் பையன்ட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா?
இல்லை மாப்பிள்ள,
எனக்கு உலகம் ஃபுல்லா எத்தனை கோடி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா உனக்கு?
தெரியும்.
கேட்டா எவ்வளவு கொடுப்பாங்க தெரியுமா உனக்கு?
அப்படியா?
இருந்தாலும் அவங்க கூட கேட்க முடியாது, ஏன் உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்?
2000 ரூபா மட்டும் வாங்கி கொடு.
நட்புடா, அந்த நட்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு உங்ககிட்ட வாங்க வந்தேன்டா. என் நட்பு
2000 2000 2000 வாங்கி தந்தீங்கன்னா போயிடுவேன். இந்த டைலாக்லாம் வேணாம்.
காசு தானே வேணும், பின்னாடியே வா, உனக்கு கலெக்ட் பண்ணி தரேன் வா.
ஆ வாங்க போகலாம்.
இவர் வந்து இந்த முத்து படத்துல ரஜினி மாதிரி வரவன் போறவனுக்கெல்லாம் எடுத்து கொடுத்தா வந்து இப்ப ரொம்ப கீழ்த்தர இது வந்துட்டாரு.
நான் யாருக்கு உண்மையாக இருந்தாலும் எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கு.
சரி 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 சரி.
அது மொத பொண்டாட்டி
அப்புறம் லாரி. மாப்பிள்ள இந்த மாதிரி ஷிஃப்டே ஓட்டிட்டு இருக்க மாப்பிள்ளையோடது இதெல்லாம் பார்த்து உனக்கு ஃபீல் எல்லாம் ஆகலையே எதுவுமே? உன் ஷிஃப்ட் ஞாபகம்.
நிஜமாக தாங்க, எனக்கு ஷிஃப்ட்டு ஓட்டினான்னு இல்லை, ஏதாவது ஷிஃப்ட் அந்த மாதிரி வெள்ளை கலரில் போனாலே எனக்கு வந்து அந்த ஷிஃப்ட்டு ஞாபகம் வந்துடும். அது வந்து 6 மாதம் தான் இருந்துச்சு.
ம்
ரொம்ப வெயிட் பண்ணி வாங்கினேன் அந்த காரு. அது டாப் எண்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின காரு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் நண்பர்களே. அன்பா, அந்த ஐஃபோன் கொஞ்சம் கீழே வச்சுறீங்களா? இப்போ சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின காரு. என்ன பண்ணுறது, அது வந்து மாமா வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்தாரு. அந்த காரோட மார்க்கெட் வேல்யூவோட ஒரு 50,000 ரூபா கம்மியாக தான் கொடுத்தாரு எனக்குன்னு சொல்லி. ஒரு லக்கா வந்து சரி ரேட்டு கம்மியாக கிடச்சதுன்னு ஒரு லக்கில் ஓடிட்டு இருந்தேன். அதில் அந்த காரில் வந்து ஒரு 2-3 ஸ்க்ராட்ச் இருந்தது. உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, நம்ம தானே போய் மாற்றணும்.
ஆ தெரியும் தெரியும்.
அந்த 2 ஸ்க்ராட்சுக்காக கார் அந்த ஃபுல் பெயிண்டிங்கே மாற்றினங்க. அப்படியெல்லாம் வாங்கி ஆசை ஆசையாக வச்சுருந்த காரு
அது வாங்கி மாப்பிள்ளை இதெல்லாம் போட்டாங்க, அந்த பாட்டு பாடுற சிஸ்டர் செட்டெல்லாம் போட்டான்.
அது இன்னும் அப்படியே இருக்குங்க. செட்டு, லைட்டு, நூடுல்ஸ் மேட்டு.
அந்த செட்டை யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க, நம்பர் தரேன், அதுக்கு டிஎம் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு பிடிச்ச எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சுங்க. காரும் போச்சு, எல்லாம் போச்சு.
அதுக்கே மாப்பிள்ளை இந்த கார் எப்படி ஓட்டுற?
அது அடுத்தவங்க
உங்க கார்னா நீங்க என்ன பெயிண்ட் போனா கூட மாத்திருவீங்க, இந்த கார் எங்க போய் அடிச்சாலும் பரவாயில்ல. ஏன்டா
6.5 hours later.
நம்ம ஆப்போசிட்
காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை தீபக் லேட் ஆயிடுச்சு. ரொம்ப வேகமாக ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். பார்த்தாலே தெரியும்
அதனால உடனே டேம் வியூ பார்த்துட்டு கீழே
சரியான வேகத்தில் ஆஃபீஸுக்கு மாப்பிள்ளையை போய் காப்பாற்றணும்.
ஏய் ரைட்ரா.
மாப்பிள்ளை டேம் ஒன்று இருக்குது தீபக், கோச்சுக்கு அதை பார்த்துட்டு போயிடலாம்.
என்னடா ஏ
எங்கே நீ எங்கே சொல்கிற அங்கே வேணாலும் போகலாம், எனக்கு ஒரு அவசரம் கிடையாது. நம்ம நைட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கே போகிறோம்,
நம்ம வேலைக்கு போறோமா அதை சொல்லு. அதான் நைட் ஷிஃப்ட்
வேலையே இல்லை. ஏய், ஒரு நாள் லீவ் போட்டால் என்னடா ஃப்ரெண்ட்ஸோட இருக்க மாதிரி வருமாடா? ஒரு நாள் லீவ் போடுறா ப்ளீஸ்ரா. நான்லாம் மோகனூர்லேருந்து வந்திருக்கேன்லடா.
சொல்லு. நீ லீவ் போட்டு தான் இருக்க,
எப்பவுமே இங்க தானே இருக்கிற
ஆ, நானும் லீவில் தான் இருக்கேன் பாரு.
நீ லீவ் போட்டு தான் இருக்க.
சேனல் வேணால் லீவ் விட்றேன்டா இன்னைக்கு,
சார்? எந்த கம்பெனில வேலை செய்றீங்க?
டிசிஎஸ்
யூடியூப் வேணால் இன்னைக்கு லீவ் விட்றேன்டா.
அது உனக்கே லீவ் விடும்.
இவெல்லாம் வந்து அன்னைக்கு விட்டு போய் ஓடாது.
இல்ல, இவங்க லீவு அமெரிக்காக்காரனுக்கு லீவு விடுறப்ப தான் இவங்களுக்கு லீவு. தீபாவளி பொங்கலுக்குலாம் லீவு கிடையாது, ஹாலோவீனுக்கு தான் leave.
A few minutes later.
Tired ஆயிடுச்சு, வேகமாக கார் ஓட்டி தீபக் ஆஃபீஸ் போகிறதுனால மாப்பிள்ள ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கிக்கிறேன் மாப்பிள்ள.
ஜூஸ் ஐஸ்கிரீம் வாங்கி போலாம்.
ஜூஸ் ஐஸ்கிரீம் உனக்கு கண்டிப்பாக ஆஃபீஸ் போகிறேன் இன்னைக்கு. வந்து பார்த்தீங்கன்னா அவன் டென்ஷன் ஆகி இறங்கி போயிட்டான். கடையில் நிறுத்தணும். மாப்பிள்ள என்ன கொண்டு போய் விட்டுறலாமா வேணாமா?
வேணாம் வேணாம்.
அவனுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க பாவம்னு. எல்லாருமே அவன் மேலே வன்மத்தில் இருக்கிறாங்க.
பாவப்பட்ட யாராவது ஒருத்தன் போட்டிருந்தா கூட நினைச்சிட்டு இருப்பாங்க. ஃபோன் பண்ணி கூட ஒருத்தங்கிட்ட கேட்குறோம், கொண்டு போய் விடணும் வேணாமான்னா கண்டிப்பா சொல்லுவானுங்க.
இப்போ கூட ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி கூட ஆட் பண்ணுறோம்.
யாருக்கு கூப்பிட்றான்னா இப்போ இருங்க.
பூர்ணா வெங்கடேஷ் யாரோ ஒருத்தர் கூப்பிடு வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சாரி காய்ஸ்.
அப்போ வேணாம்.
இப்போ எனக்கு வந்து எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோடு போடுறதுக்காக ஜல்லி வந்து கொட்டிட்டு ஒரு 2 மாதத்துக்கு மேலே அப்படியே விட்டாங்க. அந்த ஜல்லி வந்து ரோடு போடாமல் தார் ஊற்றாமல் எதுவுமே பண்ணாமல் வெறும் ஜல்லியை மட்டுமே விட்டாங்க. அதனால மழை பெஞ்சு அந்த ஜல்லி வந்து
அப்புறம் மாப்பிள்ள சொல்லு, உன் கார் கதையை சொல்லிட்டு இருந்தா பாதியில் நின்றுச்சு.
ஆமாம், அதுக்குள்ளே நம்ம நண்பர்கள்லாம் ஒரு டீ குடிக்கணும்னாங்க. அங்கே பின்னாடி ஒரு டீ கடை இருக்குது, அங்கே போயிருக்காங்க. அப்போ தான் சாப்பிட்டதுனால அப்படியே கார்லேயே கொண்டுட்டோம்.
எப்படி மாப்பிள்ள மற்ற வண்டியில் ஓட்ட முடியுதா என்ன? அதாவது கீழே விழுந்துட்டு அந்த வண்டியில் அப்படிலாம் நடந்துட்டு சோகமாக இருக்கு மச்சே. ஓட்டும் போதெல்லாம் பயம் இருக்கும்.
பயம் இல்லை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு ஒரு 2 மாதம்.
ம்.
சரி நமக்கு ஒன்றும் ஆகலையே, நம்ம நல்லா இருந்தால் எத்தனை கார் வேணாலும் வாங்கலாம்னு நிறைய பேர் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க.
யார் கொடுத்தா?
நிறைய பேர் கொடுத்தாங்க.
ஆ,
சரி, அதனால இந்த 2024 நமக்கு கொஞ்சம் சரியில்லை. அதனால 2025 அந்த ஸ்விஃப்ட்டு ஜெட்டக்ஸையோட ஒரு நல்ல காராக
BMW வாங்கிக்கலாம் மாப்பிள்ள.
ஏதோ ஒன்று வாங்கிடுறாங்க.
நம்ம டெல்லி ஃப்ரெண்ட் இருக்கா அப்படி இல்லை, உங்க தெரிஞ்ச ஒரு கடை வச்சிருக்காருல, அந்த அண்ணா கிட்ட போய் நம்ம பேசி
அவரை வச்சு வாங்க. டெல்லி வண்டியில் இல்லை, டிஎன் வண்டி, டாப் வண்டி,
ம்
VP Vlogs
நம்ம பேர் போட்டு இந்த முன்னாடி இந்த போர்டில் வந்து பேர் போட்டுருவோம் VP Vlogs.
போட்டுருவோம்.
நல்லா எப்படி நல்லா இருக்கும்ல?
CM 2026 VP Vlogs 2024 ஆரம்பித்த வருஷம்.
ஆ, ஏன்னா நம்ம 2025 எப்படி பார்த்தா 100K அடிச்சிருவோம்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். 100K அடிக்கிறது.
நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், உங்களை நாடி தான் இருக்கும். ஏன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா செலவாகுது என்கிட்ட. இப்போ காசும் வராது, உங்களுக்கே தெரியும்.
வாடகை காரு, வாடகை மைக்கு, அந்த ஐஃபோனும் வாடகை தான். வாடகை இல்லை, இஎம்ஐ, அது இன்னும் சொந்தமாகலை. அதனால் இதெல்லாம்
இப்போ இன்னுமே எங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் நல்லா தரணும்னு கோப்ரோலாம் வாங்கியிருக்கோம்
புதுசாக கோப்ரோ வாங்கியிருக்கோம். எங்கே மாப்பிள்ள?
மாப்பிள்ள. கோப்ரோ பின்னாடி இருக்கு மாப்பிள்ள, அதை இப்போ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
பின்னாடி டிக்கில் இருக்கு, காட்டுறேன்.
இவ்வளோ இது பண்ணியிருக்கோம் நீங்கள்.
இங்கே கொஞ்சம் முன்னாடி போனால் ஒரு ஆறு இருக்குல்ல, அங்கே போய் இது பண்ண.
ஆமாம் மாப்பிள்ள, அந்த ஆற்றுல குளிக்கிற மாதிரிலாம் கோப்ரோல இதான் எடுக்க போகிறோம், எப்படி இருக்குன்ட்டு பார்க்க. ஏன்னா வாட்டர் ப்ரூஃப் தானே, உள்ளெல்லாம் போனால் என்ன ஆகுது என்ன நம்ம பார்க்க இங்கே வந்திருக்கோம். அந்த ஆறுக்கு தாங்க நின்றுருக்கோம்.
அந்த ஆற்றுல போய் கோபுரம்லாம் காட்டுறேன்,
இது ஃப்ரண்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கான்னு காட்ட முடியல, இப்போ நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம்டா.
பார்ப்போம்.
உள்ளெல்லாம் தண்ணியெல்லாம் போயிட்டு.
போய் பார்க்கலாம்.
சரி, நான் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
காய்ஸ், இதான் நம்ம ஒரு பிராண்ட் நியூ GoPro 12. இதில் தான் வந்து வாட்டர் ப்ரூஃப். இப்போ தண்ணிக்குள்ளே போய் வீடியோ எடுக்க போகிறேன். இந்த கோப்ரோவில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. தீபக்கு, ஐஃபோனை பாலத்துக்கு அடியில் விட்றா, இந்த சைடு வருதான்னு பார்ப்போம். காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டாஸ்க் செய்ய போகிறோம். அது வந்து என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிளோட ஐஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தெரியுதா, இந்த பிரிட்ஜில் வந்து இந்த சைடு விட்டு அது வந்து இந்த சைடு வந்து எடுக்க போகிறோம்.
அதை வந்து கோப்ரோ வச்சு கவர் பண்ணுறோம்.
அதை வந்து கோப்ரோ வச்சு கவர் பண்ணுறோம். மாப்பிள்ள ஃபோன் கொடு மாப்பிள்ள.
பந்தயத்துக்கு நான் வரல கைஸ். இப்போதான் முட்டி மோதி ஒரு ஐஃபோன், அது பேஸ் மாடல் வாங்கிக்கிறேன். ப்ரோ வெர்ஷன்லாம் இருக்கிறானுங்க, அவனுங்க வச்சு டைப் பண்ணேன்
ப்ரோ வெர்ஷன். நண்பர்களே, ரொம்ப ஆவேசப்பட்டு பேசுகிறாரு நண்பர்.
மாட்டுனாக்கா மட்டனு, சிக்கனாக்கா சிக்கனு.
என்ன நண்பா, கம்பெனி போயிருவே வேலைக்கு இன்னைக்கு?
போயிடுவேன் தான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு லீவு,
இவனுங்கெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல கைஸ்.
இன்னைக்கு லீவ் போகிறோன்னு சொல்லி போகலாம்.
டைம் பார்த்தீங்கன்னா 3 ஆச்சு. லீவெல்லாம் கொடுத்தா எங்கள் டிஎல் என்னை போட்டுருவாரு. சார் எங்கள் வீடியோ பக்கத்தே பார்த்துறாதீங்க. அப்புறம் அவ்வளவுதான்.
சேர்ந்தே 20 நாள் ஆச்சு, இதில் உங்களுக்கு லீவ் வேறையா?
மொதல் மாதம் சம்பளம் கூட முழுசாக வாங்கல.
நைட் ஷிஃப்ட். ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா 3. நாங்கள் எப்படியும் இன்னும் கோயம்புத்தூர் போனால், இப்போத்துலேருந்து கோயம்புத்தூர் போனாலே இன்னும் 2 மணி நேரம் ஆயிடும்.
மாப்பிள்ளை வந்து 7 மணிக்கு இல்லை 8 மணிக்கு அவனுக்கு ஆஃபீஸு.
7 மணிக்கு வேலைக்கு போவான்னு நம்பிட்டு உட்காந்துருக்கோம்.
7 மணிக்கு அவன் வீட்டுக்கு போனால் தான் 8 மணிக்கு ஆஃபீஸ் போக முடியும். எங்கள் ஏமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்படியோ லேட் பண்ணி விட்டு அவன் அன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்து லீவ் போட வச்சிடணும்.
அதுதான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க.
ஏன்னா நம்ம ஒரு எமர்ஜென்சினா லீவ் போட மாட்டேங்கிறான். அன்னைக்கு லீவ் போட்டு ஒரு பொண்ணோட வந்து படத்துக்கு போயிருக்கிறான்.
பொண்ணுனா மட்டும் லீவ் போடுறா கைஸ். ஆனா இதுக்கெல்லாம் லீவே போட மாட்டேங்கிறான். வண்டி சுத்துறதுக்கெல்லாம் லீவ் போட மாட்டேங்கிறான்.
அதனால இன்னைக்கு நம்ம அதையும் இதையும் பண்ணி கார் பஞ்சரு ஸ்டார்ட் ஆகலை, அதையும் இதையும் பண்ணி மொத்தத்தில் அவனை இன்னைக்கு லீவ் போட வைக்கிறோம்.
லட்சியத்தை சைலன்சர் பின்னாடி வச்சு கார் ஸ்டார்ட் ஆகாம ஒரு அரை மணி நேரம் இங்கே நிற்கிறோம்.
அவனை லீவ் போட வைக்கிறது தான் நம்ம எண்ணமே.
அவனோட ரியாக்ஷன் என்னன்னு நீங்கள் பார்ப்பீங்க.
அதில் தான் இந்த வீடியோ முடியும்.
அவனை காட்டு, அவனை காட்டு.
காய்ஸ், இப்போ வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வந்து கண்ணசந்த கேப்பில், அது எந்த ஊரில் மாப்பிள்ளை நம்ம லெஃப்ட் எடுத்துருக்கணும்? மாப்பிள்ளை அவன் தூங்கினப்போ நம்ம எந்த ஊரில் லெஃப்ட் எடுத்துருக்கணும்?
தெரியல நம்ம, நானே தூங்கிட்டேன்.
கிணத்துக்கடவுக்கு போனப்போ வந்து நம்ம வந்து கிணத்துக்கடவு தான் போயிருந்துருக்கணும். கிணத்துக்கடவுல தான் வண்டி நிற்கிது. கிணத்துக்கடவு போனால் அவன் ஆஃபீஸ் போயிருந்துருப்பான் டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு. ஆனால் மாப்பிள்ளை அந்த லெஃப்ட்டை மிஸ் பண்ணிட்டேன் மாப்பிள்ளை. நம்ம தெரியாமல் பொள்ளாச்சியே வந்துட்டோன்னு. பொள்ளாச்சியில் இது என்ன ஏரியா மாப்பிள்ளை? சுகம் ஹாஸ்பிட்டல். இங்கே
தெரியல நண்பர்களே, நானும் தூங்கிட்டேன்.
எல்லாரும் தூங்கிட்டாங்க. லட்டில் வச்சேன்னு நினச்சேன், தாஸ் நட்டில் வச்சேன்னு ஒரு லெஃப்ட்டில் அவன் எல்லாத்தையும் ஏமாற்றி பொள்ளாச்சி கூப்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் மாப்பிள்ளையை வந்து ஒரு வழியாக ஒத்துக்கிட்டான்.
Flashback.
மூணாச்சுடா,
புரியல என்னாச்சு?
மூணாச்சே. வீடியோ எடு, 5:30 போன வீட்டுக்கு வா.
போய்க்கலாம்டா.
மாப்பிள்ள 8 மணிக்கு தான்டா போய்க்கலாம்டா.
இரு இரு
ஒப்பந்தான் வந்து வைப்பா கை வா.
மாப்பிள்ளை, இரு மாப்பிள்ளை, சன்செட் பார்த்துட்டு போகலாம்.
எங்க அப்பாலாம் வர மாட்டாருடா.
இரு மாப்பிள்ளை, நல்லா இருக்கு.
இந்த செட் பேசிட்டு வாங்கடா.
ஏய், என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, வர சொல்லிக்கிறேன், பார்த்துட்டு போயிடலாம்.
ரைட்டில் போனால் தமிழ்நாடு, லெஃப்டில் போனால் லாட்ரி. மாப்பிள்ளை எங்கே போகலாம்? மாப்பிள்ளை வேறு லேட்டாச்சு.
லாட்ரி தான் மாப்பிள்ள.
சாரி மாப்பிள்ளை.